வணக்கம் வன்னிய உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொளி. MD Padayachi வழங்கும் அரசியல் வழிகாட்டி.
வன்னியர்கள் சமூக மாவட்டம் 21 தஞ்சாவூர், 22 திருவாரூர், 23 திண்டுக்கல். 21 தஞ்சாவூர் மாவட்டம் 8 சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட மாவட்டம். 22 திருவாரூர் மாவட்டம் 4 சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட மாவட்டம். 23 திண்டுக்கல் 7 சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட மாவட்டம். தஞ்சாவூர் 8 சட்டமன்ற தொகுதிகள், அவைகள் 170 திருவிடைமருதூர், 171 கும்பகோணம், 172 பாபநாசம், 173 திருவையாறு, 174 தஞ்சாவூர், 175 ஒரத்தநாடு, 176 பட்டுக்கோட்டை, 177 பேராவூரணி போன்ற 8 சட்டமன்ற தொகுதிகள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் முக்கிய 5 ஜாதிகள்: 1 முக்குலத்தோர், 2 வன்னியர்கள், 3 சௌராஷ்டிரர்கள், 4 முத்தரையர்கள், 5 பறையர்கள் போன்ற 5 முக்கிய ஜாதிகள் உள்ளார்கள். 22 திருவாரூர் சட்டமன்ற தொகுதிகள் விவரம்: 166 திருத்துறைப்பூண்டி SC, 167 Mannargudi, 168 Thiruvarur, 169 Nannilam போன்ற 4 சட்டமன்ற தொகுதிகள். இந்த மாவட்டத்தில் முக்கிய 5 ஜாதிகள்: 1 முக்குலத்தோர், 2 ஆதி திராவிடர்கள், 3 வன்னியர்கள், 4 முத்தரையர்கள், 5 முஸ்லிம்கள் போன்ற முக்கிய 5 ஜாதிகள் முன்னிலையில் உள்ளார்கள். 23 திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதிகள் விவரம்: பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை SC, Natham, Dindigul, Vedasandur போன்ற 7 சட்டமன்ற தொகுதிகள். இந்த மாவட்டத்தில் முக்கிய 5 ஜாதிகள்: தேவேந்திர குல வேளாளர்கள், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள், பிள்ளைமார்கள், முக்குலத்தோர், ஆதி திராவிடர்கள் போன்ற முக்கிய 5 ஜாதிகள் முன்னிலை வகிக்கிறார்கள். இந்த 3 மாவட்டங்களிலும் வன்னியர் சமூக மக்கள் கொண்ட சட்டமன்ற தொகுதிகள் விவரம்: 1 தஞ்சாவூர் 8 சட்டமன்ற தொகுதிகள். அவைகளில் திருவிடைமருதூர் 31%, பாபநாசம் 27% மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். இதர சட்டமன்ற தொகுதிகளில் பரவலாக உள்ளார்கள். அடுத்து திருவாரூர் மாவட்டம் 4 சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட மாவட்டம். அவைகளில் திருத்துறைப்பூண்டி 7% மக்கள் தொகை, திருவாரூர் 9% மக்கள் தொகை, நன்னிலம் 18% மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். 3 திண்டுக்கல் மாவட்டம் 7 சட்டமன்ற தொகுதிகள் கொண்டவை. அவைகளில் திண்டுக்கல் ஒரு சட்டமன்ற தொகுதியில் 12% முதல் 13% வரை வாக்குகள் கொண்டுள்ளார்கள். இதர சட்டமன்ற தொகுதிகளில் பரவலாக உள்ளார்கள்.
மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.